அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய அருளால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் எழுபத்தி நான்காவது பாடத்தை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, ஹில்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. அருமையானவர்களே, ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் ஜகாத் சம்பந்தமான பாடங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், கணவன், அது மாதிரி உறவினர்கள் மற்றும் மாணவர்களுக்கு ஜக்காத்தை வழங்குதல். கணவனுக்கு ஒரு மனைவி ஜக்காத்தை வழங்கலாம். கணவன் ஏழையாக இருக்கிறான், அவனுக்கு ஜக்காத்தை மனைவி வழங்கலாமா என்றால் வழங்கலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, மனைவியின் மீது கணவனுக்கு செலவு செய்வது கடமை அல்ல. ஒரு கணவனுக்கு மனைவியின் ஒரு கணவன் மனைவிக்கு செலவு செய்வது என்பது கடமை. ஆதலால் ஒரு கணவன் மனைவிக்கு ஜக்காத் கொடுக்கக்கூடாது. ஆனால் ஒரு மனைவி கணவனுக்கு ஜக்காத் கொடுக்கலாம். அடுத்து உறவினர்கள். உறவினர்கள்ல ஏழைகள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை ஆதரிப்பது, அவர்களுக்கு ஜகாத்தை வழங்குவது இரண்டு மடங்கு நடமை நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கிறார் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கும் கொடுக்கலாம். அடுத்து மாணவர்களுக்கு. மாணவர்களை பொறுத்தளவு ஃபீ சபீலில்லா என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிடுவான், அல்லாஹுடைய பாதையில் என்று. மாணவர்கள் அல்லாஹுடைய பாதையில கல்வி கற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் அவர்களுக்கும் ஜக்காத் வழங்கலாம். இவர்களுக்கு ஜக்காத் வழங்க வேண்டும் என்பதை குறித்து தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போறோம். அதற்கான ஆதாரங்கள் என்ன, தெளிவுகள் என்ன, சான்றுகள் என்ன என்பதை பார்க்க போகிறோம். இமாம்களுடைய அபிப்பிராய கருத்துக்கள் இந்த கணவனுடைய விஷயத்துல, உறவினர்களுடைய விஷயத்துல, மாணவர்களுடைய விஷயத்துல என்னென்ன என்பதுதான் இன்றைக்கு விரிவாக இன்றைய எழுபத்தி நான்காவது பாடத்திலே நாம் பார்க்க போகிறோம்.
முதலில் கணவனுக்கும் உறவினர்களுக்கும் ஜகாத் வழங்குவது முஸ்தஹப்பு. இது எப்பொழுது என்று சொன்னால், அதற்கு தகுதியானவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஜக்காத் வழங்குவது முஸ்தஹப்பாக ஆகும். இவர்களுக்கு கொடுப்பது, அதாவது கணவன் ஒரு வகையில உறவினர், அது அல்லாமல் மற்ற உறவினர்கள், உறவினர்களுக்கு கொடுப்பது என்பது உறவினர்கள் அல்லாதவர்களுக்கு கொடுப்பதை விட ரெண்டு மடங்கு நன்மையை பெற்றுத்தரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியார் ஜைப் ஜைனப் நாயகி அவர்கள், என்னிடத்துல தங்க ஆபரணம் இருக்கிறது, அதை நான் தர்மம் செய்ய வேண்டும். என்னுடைய கணவர் இப்னு மஸ்ஊத் அவரு அவருடைய பிள்ளைகள்லாம் ஏழ்மையாகத்தான் இருக்கிறார்கள், தர்மம் வாங்குகிற அளவுக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உன்னுடைய கணவரும் உன்னுடைய பிள்ளைகளும் நீ செய்கிற தர்மத்திற்கு மிக தகுதியானவர்கள், அவர்களுக்கே தர்மம் செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஷாஃபி மதுஹபினுடைய கருத்தும் இதுதான். அதே மாதிரி ஹனஃபி மதுஹபை பொறுத்தளவு அபு யூசுப் ரஹமத்துல்லா அலைஹி, முஹம்மது ரஹமத்துல்லா அலைஹி அவருடைய கருத்தெல்லாம் இதுதான். அதற்கு அடுத்தபடியாக இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்னா, இல்ல இல்ல ஜக்காத்து கொடுக்க கூடாது கணவனுக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஜைனப் நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கொடுக்க சொன்னது மேல் மிச்சமான தர்மத்துல தான் ஒழிய கடமையான ஜக்காத்துல இல்லை. அந்த ஹதீஸ்ல இருந்து சதக்கா கொடுக்கலாம் அப்படிங்கிற சட்டமான சொல்லலாமே ஒழிய ஜக்காத்து கொடுக்கலாங்கிற சட்டம் சொல்லக்கூடாது அப்படின்னு இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்ற சிலருடைய அபிப்பிராய கருத்துக்கள் அப்படி வெளிப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மாலிக் இமாம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, கொடுக்கக்கூடாது. ஜக்காத்து கணவனுக்கு ஜக்காத்து கொடுத்தா கணவன் அவளுக்கு தான் செலவு செய்வான், அவளுடைய ஜக்காத்து அவளிடத்திலே திரும்புது. அதனால அவளுக்கு செலவு செய்யாம வேறு காரியங்கள்ல மற்றவங்களுக்கு செலவு செய்யற மாதிரி இருந்தா கூடும். ஒவ்வொரு இமாம்களும் எப்படி எப்படியெல்லாம் ஆய்வு செய்யறாங்கன்னு பாருங்க. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கருத்து கணவனை பொறுத்தளவிற்கு ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி ஜக்காத் கொடுக்கிறா அப்படின்னா அந்த கணவன் அதே மனைவிக்கு அந்த காசை செலவு செய்யறாருன்னா கூடாது. இல்ல இல்ல மனைவி அல்லாத மற்றவங்களுக்கு மற்ற காரியங்கள்ல செலவு செய்கிறார் அப்படின்னா கூடும். சரி, உறவினர் இப்போ கணவனை பொறுத்த அளவிற்கு உண்டான நிலைமைகளை தான் இமாம்களுடைய அபிப்பிராயங்கள் என்னங்கிறத நம்ம சொன்னோம். அடுத்ததாக உறவினர்களை பொறுத்த அளவிற்கு உணவு உறவினர்களுக்கு அவர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள், ஜக்காத்துக்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் பெரும்பாலான மார்க்க அறிஞர்கள் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதற்கு ஒரு ஹதீஸ ஆதாரமா சொல்றாங்க. எப்படி? அதாவது ஒரு ஏழை மிஸ்கீனுக்கு தர்மம் கொடுக்கிறது ஒரு தர்மம். அதே சொந்தக்காரர்களுக்கு கொடுத்தோம்னா சொந்தக்காரர்களுக்கு கொடுத்த நன்மையும் கிடைக்கும், தர்மத்துக்கான நன்மையும் கிடைக்கும், ரெண்டு நன்மை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் ஆதாரம் காட்டி ரெண்டு நன்மை பெறுவதற்காக வேண்டி உறவினர்கள் ஏழையாக இருக்க இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு ஜக்காத் கொடுப்பது கூடும் என்றுதான் சொல்கிறார்கள். அடுத்ததாக கல்வியை தேடக்கூடிய மாணவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கணும். அதே நேரத்துல வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. கல்வி என்று சொன்னால் குறிப்பாக ஷரியத்தினுடைய கல்வியைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார்கள். சம்பாதிப்பதற்கான தகுதி இருக்கிறது, இருந்தும் கூட சம்பாதிக்காமல் ஒருவர் மார்க்க கல்வியிலே ஈடுபடுகிறார் என்றால் அவருக்கு ஜக்காத் கொடுப்பது கூடும். ஏனென்று சொன்னால் இல்மை கற்பது என்பது ஃபர்லு கிஃபாயா, ஃபர்லாக இருக்கிற காரணத்தினால். அதே இது கல்வியை உண்டாக்கி கொள்ளவில்லை, கல்வியை கற்கவில்லை, ஆனால் ஒருவர் மதரசாவில் தங்கியிருக்கிறார், சும்மா அவ்வப்போது அவரால் வந்து போகிறார், முடிந்த அளவுக்கு கற்றுக்கொள்கிறார் என்றால் அவருக்கு கொடுக்கலாமா என்றால் கூடாது.
நஃபிலான வணக்கங்கள்ல ஈடுபடக்கூடியவர் அவருக்கு ஜக்காத் என்பது ஹலால் இல்லை. அடுத்து மூன்றாவதாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒருவருக்கு கடன் இருக்கிறது. கடன் இருக்கக்கூடியவருக்கு அந்த கடனை ஜக்காத்துக்கு பகரமாக வீழ்த்தாட்டிடலாமா அப்படின்னு கேட்டா, அதுல இரண்டு வகையாக இருக்கிறது. சில இமாம்கள் கூடும் என்கிறார்கள், சில இமாம்கள் கூடாது என்கிறார்கள். கூடாது என்கிற கருத்தை சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டா, அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதுஹபு, அதே மாதிரி அபு ஹனீஃபா இமாம் அவர்களுடைய மதுஹபுல கூடாது என்கிற கருத்து. கூடும் என்கிற கருத்துல இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னா, ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் அதா போன்றவர்கள் எல்லாம் அந்த கருத்தில் இருக்கிறார்கள். சரி, வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்தை பார்த்து விடுவோம். இஸ்திஹ்பாபு இஅ்தாஇ ஸகாத்தி லிஸ்ஸௌஜி வல் அகாரிபி. முஸ்தஹப்பாக ஆகும் இஅ்தாஉ ஸகாத், ஸகாத்தை வழங்குவது லிஸ்ஸௌஜி கணவனுக்கும் வல் அகாரிபி உறவினர்களுக்கும். இதா கான லிஸ்ஸௌஜதி மாலுன், கணவனுக்கு மனைவிக்கு இருந்தால் மாலுன் பொருள், தஜிபு ஃபீஹி ஜகாத்து, ஜகாத் கடமையாகிற பொருள் மனைவியிடத்திலே இருந்தால், ஃபலஹா அவளுக்கு இருக்கிறது, அன் துஅத்திய லி ஜௌஜிஹா தன்னுடைய கணவனுக்கு கொடுப்பது, அல் முஸ்தஹிக்கி மின் ஜகாத்திஹா அவளுடைய ஜகாத்திற்கு தகுதியான தன்னுடைய கணவனுக்கு கொடுப்பது கூடும். இதாக்கான மின் அகலில் இஸ்திஹா இஸ்திஹ்காக்கி தகுதியானவர்களில் அந்த கணவர் ஆகியிருந்தால், லிஅன்னஹு ஏனென்றால் லா யஜிபு அலைஹா அல் இன்ஃபாகு அலைஹி அவரின் மீது அவள் செலவு செய்வது வாஜிபில்லை. அவருக்கு அந்த பெண்மணி செலவு செய்வது வாஜிபா என்றால் வாஜிபில்லை என்கிற காரணத்தினால் தாராளமாக கொடுக்கலாம். வ சவாபுஹா ஃபி இஅ்தாயிஹி அஃலலு மின் சவாபிஹா இதா அஅதத்தில் அஜ்னபியா, அந்நியவருக்கு ஜகாத் அவள் கொடுத்தால் அந்த நன்மையை விட சிறப்பானது ஒரு நன்மை தன் கணவருக்கு கொடுப்பதில் அவளுக்கு இருக்கிறது. ஃபஅன் அபி சயீத் அல் குத்ரி, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ், ரலியல்லாஹு அன்ஹு என்பது அவர்களுக்கு துவா.
அன்ன ஜைனப, நிச்சயமாக ஜைனப் நாயகி, ஜைனப் அவங்க யாரு? இம்ராத்த இப்னி மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் அவர்களுடைய மனைவி யார்? ஜைனப் அவர்கள். காலத் கேட்டார்கள், யா நபி அல்லாஹி, அல்லாஹ்வுடைய நபியே, இன்னக்க நிச்சயமாக நீங்கள் அமருத்தல் யௌம, இந்த தினத்திலே ஏவிருக்கிறீர்கள், பி சதகதி, தர்மம் செய்ய வேண்டும் என்று ஏவி ஏவிருக்கிறீர்கள். வகான இந்தி ஹுலியின், என்னிடத்துல ஆபரணம் இருக்கிறது. ஃபஅரத்து அன் அதசத்தக பிஹி, எனவே அதனை நான் தர்மம் செய்ய நாடுகிறேன். ஃபஸஹம இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் அவர்களும், அன்னஹு அவர்களும், வலதுஹு அவருடைய பிள்ளையும், அஹக்கு தகுதியானவர்கள், மன் தசத்தக்து பிஹி அலைஹிம், நான் யாருக்கு தர்மம் செய்கிறேனோ அவர்களில் இப்னு மஸ்ஊதும் இப்னு மஸ்ஊதுடைய பிள்ளையும் தகுதியானவர்கள் என்று இப்னு மஸ்ஊது கருதுகிறார்கள் என்று நபியிடத்துல சொன்னதும், ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சதக இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் உண்மைதான் சொல்லியிருக்கிறார். ஜௌஜிக்கு உன்னுடைய கணவரும், வ வலதுக்கி உன்னுடைய பிள்ளையும், அஹக்கு மன் தசத்தகத் பிஹி அலைஹிம், நீ யாருக்கு தர்மம் செய்கிறாயோ அவர்களில் மிக தகுதியானவர், ஆதலால் அவர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரவாஹுல் புகாரியு, இந்த ஹதீஸை புகாரி இமாம் அறிவிப்பு செய்கிறார்கள். அல் புகாரி, புகாரில் இந்த ஹதீஸ் எத்தனாவதாக வருகிறது என்றால் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டாவதாக வருகிறது. வஹாதா மதுஹபு ஷாஃபிஇ, ஷாஃபி இமாம் அவர்களுடைய மதுஹபு இதுதான். கணவருக்கு வழங்கலாம். அப்படி வழங்குவது இரண்டு வகை நன்மையை பெற்றுத்தரும், அதிகப்படியான அந்நியவருக்கு கொடுக்கிற நன்மையை விட சிறப்பான நன்மையை பெற்றுத்தரும் என்பதுதான் ஷாஃபி மதுஹபுடைய கருத்தும். பபுனுல் பபுனில் முந்திரி, இமாம் இப்னுல் முந்திர் அவர்களுடைய மதுஹபு இதுதான். வ அபி யூசுப், அபு யூசுப் அவர்களுடைய மதுஹபும் இதுதான். வ முஹம்மதின், முஹம்மது அவர்களுடைய மதுஹபும் அதுதான். வ அஹ்லில் லாஹிரி, அஹ்லுல் லாஹிராக்கள் வெளிப்படையானவர்கள் அவர்களுடைய மதுஹபனுடைய கருத்தும் இதுதான். ஓ ரிவாயத்துன் அன் அஹ்மத, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா அவர்களை தொட்டும் உள்ள ஒரு அறிவிப்பும் இப்படித்தான் இருக்கிறது. சரி, அடுத்து பாருங்க. வதஹப அபு ஹனீஃபா வகைருஹு, இமாம் அபு ஹனீஃபா அவர்களும் அவர்கள் அல்லாத வேறு சிலரும் சென்றிருக்கிறார்கள். இலா அன்னஹு லா யஜூசு லஹா, அவளுக்கு ஜாயிஸ் இல்லை, அன் ததுஃபஅலஹு மின் ஜகாத்திஹா, தன் ஜகாத்தை கணவருக்கு கொடுப்பது கூடாது என்கிற கருத்தில் அபு ஹனீஃபா அவர்களும் வேறு சிலரும் இருக்கிறார்கள். வகாலு அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்ன ஹசி ஹதீஸ ஜைனப், ஜைனப் அவர்களுடைய ஹதீஸ் என்பது வரத வந்திருக்கிறது, ஃபி சதகத்தி ததவ்வுஹி, மேல் மிச்சமான தர்மம் சதக்காவில் தான் வந்திருக்கிறதே ஒழிய லல் ஃபர்லி, ஃபர்லான காரியத்தில் அல்ல. ஃபர்லான காரியம் என்று சொன்னால் என்ன? ஜக்காத், கடமையான ஜக்காத்துல வரல, அதனால் ஜக்காத்து கொடுக்க கூடாது என்பது அவர்களுடைய மதுஹப். அடுத்து பாருங்க மாலிக் இமாம் அவர்களுடைய சொல்லு. வகால மாலிகுன், மாலிக் இமாம் அவர்கள் சொன்னார்கள், இன்கான யஸ்தஈனு பிமா யஹுதுஹு மின்ஹா அலா நஃபகதிஹா. இன்கான யஸ்தஈனு, அவர் உதவி பெறுகிறார், பிமா யஹுதுஹு எதனை அவர் எடுத்துக்கொள்கிறாரோ அதை கொண்டு, மின்ஹா அவளிடமிருந்து உதவி பெறுகிறாரே அதை கொண்டு, அலா நஃபகதிஹா அவளுக்கு செலவு செய்வது கொண்டே அவர் உதவி தேடுகிறார். அவளிடத்திலிருந்து எதனை இவர் ஜக்காத்தாக பெற்றாரோ அதை கொண்டே அவளுடைய செலவீனத்திற்கு அவர் பயன்படுத்துகிறார் என்றிருந்தால் ஃபலா யஜூசு கூடாது. வைன்கான யஸ்ரிஃபுஹு ஃபி கைரி நஃபகதிஹா, அவளுடைய செலவீனம் அல்லாத மற்ற காரியங்களிலே அவர் அந்த ஜக்காத்தை திருப்புகிறார் என்றிருந்தால் ஜாச கூடும். இதுதான் மாலிக் இமாமுடைய கருத்து. அம்மா சாயிருல் அகாரிப், கணவரை குறித்துண்டான விஷயங்கள் எல்லாம் பார்த்து முடித்துட்டோம். அடுத்து உறவினர்களுடைய விஷயம். வ அம்மா சாயிருல் அகாரிபி, ஏனைய உறவினர்களுடைய ஏனைய உறவினர்கள் என்பவர்கள் கல் இஹ்வதி சகோதரர்கள், வல் அஹவாத்தி சகோதரிகள், வல் அஹ்மாமி அதாவது சாச்சாமார்கள், வல் அஹ்வால் மாமாமார்கள், வல் ஹம்மாத் சாச்சிமார்கள், வல் ஹாலாத் வல் ஹம்மாத் மாமிமார்கள், வல் ஹாலாத் சாச்சிமார்கள், இது மாதிரியான உறவினர்கள். ஃபைன்னஹு யஜூசு தஃபு ஜகாத்தி இலைஹி, இவர்களுக்கு ஜகாத் கொடுப்பது கூடும். இதா கானு முஸ்தஹக்கீன, இவர்கள் தகுதியானவர்களாக இருந்தால். அந்த எட்டு கூட்டத்தில் ஜகாத் வழங்குவதற்கான எட்டு கூட்டத்தார்களில் இவர்கள் யாதாவது ஒருவராக இவர்கள் இருந்தால் இவர்களுக்கு ஜகாத் வழங்குவது கூடும் என்பதுதான் ஃபி கௌலி அக்ஸரி அஹ்லில் இல்ம், இல்ம் உடையவர்கள்ல பெரும்பான்மையானவருடைய சொல்லில் உள்ள கருத்தாகும். லிகௌலி ரசூலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் இருக்கிற காரணத்தினால். எப்படி? அஸ்ஸதகத்து அலல் மிஸ்கீனி சதகத்துன், ஏழைக்கு தர்மம் செய்வது என்பது தர்மமாகும், ஒரு தர்மமாகும். வஹலா தில் கராபதி, உறவினர்களுக்கு தர்மம் செய்வது இஸ்னா தானி, இரண்டு தர்மமாகும். ஒன்று சிலத்துன், உறவினர்களை ஆதரிப்பது என்கிற விதத்துல, வ சதகத்துன் இரண்டாவது தர்மம் கொடுக்குதல் என்கிற விதத்துல, இரண்டு வகையாக தர்மம் கொடுத்த நன்மை கிடைக்கும்.
உறவினர்களை ஆதரித்த நன்மையும் கிடைக்கும், தர்மம் வழங்கிய நன்மையும் கிடைத்துவிடும். ரவாஹு அஹ்மது, இந்த ஹதீஸை அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். வன் நசாயி, இமாம் நசாயி அவர்களும் அறிவிக்கிறார்கள். வத் திர்மிதி, இமாம் திர்மிதி அவர்களும் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். வஹஸனஹு, இதனை அவர்கள் அழகான ஹதீஸ், ஹதீஸே ஹஸ் ஹதஸ் ஹதீஸே ஹசன் என்கிற தரத்திலே இமாம் திர்மிதி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அத்திருமிதியு, திருமிதியில இந்த ஹதீஸ் ஆறு அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அடுத்து வபுனு மாஜா, இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அதே மாதிரி முஸ்னத் அஹ்மதுல நான்காவது பாகத்துல பதினேழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து வன் நசாய், நசாயில பொறுத்தளவிற்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், உறவினர்களுக்கான ஜக்காத்து, அது மாதிரி கணவன்மார்களுக்கு ஜக்காத்து கொடுப்பது சம்பந்தமாக இமாம்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை நாம் ஹதீஸுகளினுடைய ஆதாரத்தோடு பார்த்துவிட்டோம். அடுத்து நாம் பார்க்க போகிற விஷயம் என்னவென்று சொன்னால், கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜக்காத்து வழங்குதல். இஅ்தாஉ தலபத்தில் இல்மி, கல்வியை கற்கக்கூடிய தேடக்கூடியவர்களுக்கு வழங்குதல். மின ஜக்காத்தி, ஜக்காத்தை கொடுக்குதல். தூனல் ஹுப்பாதி, வணக்கவாளர்கள் அல்லாமல், வணக்கவாளர்கள் அன்றி பள்ளிவாசல்ல உட்காந்து எப்போதும் ஒரு ஆள் வணங்கிட்டே இருக்கிறாரு, அல்லது வணக்குவதற்கு வணங்குவதற்காக ஒரு இடத்தை வணங்கி அங்க வணங்குறாரு, அவர்கள் அவர்களுக்கு ஜக்காத் கொடுக்கலாமா என்றால் கொடுக்க கூடாது. அப்போ இன்றைக்கு அல்லாஹுடைய பாதையில ஜக்காத் செய்கிறோம் என்கிற கருத்தில் சில பேர்கள் வணக்கவாளர்களுக்கு ஜக்காத்தை வழங்குகிறார்கள், அது கூடாது. மார்க்க கல்வி கற்கக்கூடியவர்களுக்கு ஜக்காத் வழங்கலாம். இது சம்பந்தமாக இமாம் நவவி அவர்களுடைய கருத்தை பாருங்க. பாலன் நவவியு, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், வலவ் கதர அலா கஸ்பின், சம்பாதிப்பதற்கு சக்தி இருந்தாலும், யலீகு பிஹாலிஹி, அவருடைய நிலைமைக்கு தோதுவாக தகுதியான சம்பாத்தியத்தை சம்பாதிப்பதற்கு சக்தி இருந்தாலும் கொடுக்கலாம். இல்லா என்றாலும், அன்னஹு முஷ்தகிலும் பி தஹ்சீலி பஹ்லில் உலூமி ஷர்ஹிய்யதி, மார்க்க கல்வியில சிலதை உண்டாக்கி கொள்வதற்காக வேண்டி ஈடுபடக்கூடியவராக ஆக இருந்தால் தவிர, பிஹைசு ஒரு விதத்துல, லவ் அக்பல அலல் கஸ்பி சம்பாத்தியத்திற்கு அவர் போனார் என்று சொன்னால், லன் கதஹ அனி தஹ்சீலி மார்க்கத்தை உண்டாக்கி கொள்வது, மார்க்க கல்வியை உண்டாக்கி கொள்வது என்பது, கற்றுக்கொள்வது என்பது துண்டித்துவிடும் என்கிற ஒரு நிலையில் இருந்தாலே தவிர, ஹல்லத் லஹு ஜகாத்து அவருக்கு ஜகாத்து என்பது ஹலாலாக ஆகிவிடும். ஒருவர் சம்பாதிப்ப தனக்கு தகுதுவான சம்பாத்தியத்தை சம்பாதிக்க முடியும், அதே நேரத்துல மார்க்க கல்வியையும் கற்றுக்கொள்ள முடியும் என்கிற ஒரு நிலையில் இருந்தால் அவருக்கு ஜக்காத்து கொடுக்க கூடாது. மார்க்க கல்வியை கற்பதனால் அவரால் வியாபாரம் செய்ய முடியவில்லை, சம்பாதிக்க முடியவில்லை. ஒருவேளை அவர் சம்பாத்தியத்தை நோக்கி போனால் மார்க்க கல்வி கற்பது தடையாகிவிடும் என்கிற ஒரு நிலை இருந்தால் அவருக்கு ஜக்காத் கொடுப்பது கூடும் என்பது இமாம் நவவி அவர்களுடைய கருத்து. லிஅன்ன தஹ்சீலல் இல்மி, ஏனென்றால் இல்மை உண்டாக்கி கொள்வது என்பது ஃபர்லுன் கிஃபாயத்துன், அது ஃபர்லு கிஃபாயாவாக, அதாவது கிஃபாயா என்று சொன்னால் தனிப்பட்ட கிஃபாயாவை குறித்து முன்பே நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம் விளக்கங்கள். அதனால் ஃபர்லாக இருக்கிற காரணத்தினால் அந்த கல்வியை கற்பவர்களுக்கு கொடுப்பது கூடும். வ அம்மா மல்லா யஅதி மின்ஹு தஹசீலு, வ அம்மா அறிந்துகள் மன் ஒருவர், லா யஅதி லா யதஅத்தா மின்ஹு அத்தஹசீல் அவரிடமிருந்து தஹ்சீல் என்பது உண்டாகாது என்கிற ஒரு நிலையில் உள்ளவர். அதாவது மார்க்க கல்வியை முழுமையாக கற்றுக்கொள்ளுதல் என்பது ஒருவரிடத்துல உண்டாகல. சும்மா நேரம் கிடைக்கும் பொழுது லைட்டா மார்க்கத்தினுடைய ஒன்று ரெண்டு விஷயங்களை தெரிந்து கொள்கிறார். இது மாதிரி உள்ளவராக இருந்தால் ஃபலா தஹிலு லஹு ஜக்காத்து, ஜக்காத் அவருக்கு ஹலாலாகாது. இதா கதர் அலல் கஸ்பி, சம்பாத்தியத்தின் மீது அவர் சக்தி பெற்றவராக இருந்தால். சரி. ஒயின் கான முகீமன் பில் மதரசதி, மதரசாவிலே தங்கி இருந்தாலும் சரிதான், மதரசால தான் அவர் தங்கி இருக்கிறாரு, ஆனால் சம்பாதிப்பதற்கான சக்தி இருக்கிறது, இருந்தாலும் கூட அவர் முழுமையாக தன்னை கல்வியிலே ஈடுபடுத்தி கொள்ளவில்லை என்றால் அவர் ஜக்காத்துக்கு தகுதியானவர் அல்ல, அவருக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. ஹாதா இதுதான், அல்லதி ஜக்கர்நாகு நாம் எந்த விஷயத்தை சொன்னோமோ இதுதான் ஹுவ சஹீஹுல் மஷ்கூர், பிரபல்யமான சரியான கருத்தாக இருக்கிறது. கால இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், வாம்மா மன் அக்பல அலா நவாஃபிலில் இபாதாத்தி, வணக்க வழிபாடுகளின் பக்கம் செல்லக்கூடிய மனிதர், வணக்க வழிபாடுகளின் பக்கம் செல்லக்கூடிய மனிதர், வணக்க வழிபாடுகளில் நஃபிலான இபாதத்துகளில் ஈடுபடக்கூடியவர், வல் கஸ்பு யம்னஉஹு மின்ஹா, அவர் ஈடுபடக்கூடிய அந்த இபாதத்தின் காரணத்தினால் சம்பாதிப்பது என்பது அவருக்கு தடையாக ஆகிறது என்றாலும், அவ் அல்லது மின் இஸ்திக்ராக்கில் வக்தி பிஹா, வணக்கத்திலேயே நேரங்களையெல்லாம் மூழ்கடித்து விடுகிறார். அப்படி இருந்தாலும் ஃபலா தஹிலு லஹு ஜகாத்து, ஜகாத் அவருக்கு ஹலால் ஆகாது. பில் இத்திஃபாகி, யோகோபித்த கருத்தின் அபி அடிப்படையில். லிஅன்ன மஸ்லஹத இபாதத்திஹி காசிரத்துன் அலைஹி, ஏனென்றால் இபாதத்தினுடைய சீர்திருத்தம், இபாதத்தால் ஏற்படக்கூடிய நற்பலன் என்பது காசிரத்துன் அலைஹி, அவரின் மீதே சுருங்கி நிற்கிறது. கல்வியின் ஏற்படக்கூடிய மஸ்லஹத், ஒரு நல்லறம், ஒரு சீர்திருத்தம், நல்ல ஏற்பாடு, இதெல்லாம் பரவலா மற்றவங்களுக்கும் போய் அடையும். பாருங்க, பிஹிலாஃபில் முஷ்கிலி பில் இல்மி, இல்மை கொண்டு ஏற்படக்கூடியவர்களுக்கு மாற்றமாக, இல்மை கொண்டு ஈடுபடக்கூடியவருக்கு மாற்றமாக இபாதத்தில் ஏற்படக்கூடியவருக்கு அந்த மஸ்லஹத் என்பது அவரோடு சுருங்கி நிற்கிறது. கல்வி கற்கக்கூடிய ஒரு கல்வியாளர்னுடைய மஸ்லஹத், ஒரு சீர்திருத்தம் என்பது அவரையும் தாண்டி, அவரையும் அந்த கல்வி சீர்திருத்தம், அவரையும் தாண்டி மற்றவர்களையும் சீர்திருத்தம். ஆனால் இபாதத் செய்யக்கூடியவருக்கு இபாதத்தினுடைய பலன், அவர் சீர்திருத்தம் என்பது அவரோடு நிற்கிறது, மற்ற யாருக்கு இந்த பலனும் இல்லை என்கிற காரணத்தினால் இபாதத் செய்கிறவர்களுக்கு ஜகாத்தை வழங்கக்கூடாது, கல்வியாளர்களுக்கு வழங்கணும். அடுத்ததாக நாம மூன்றாவதாக ஒரு பார்க்க இருந்த ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இஸ்காத்து தைன் அனி ஜகாத், ஜகாத்துக்கு பகரமாக கடனை வீழ்த்தாட்டுவது என்கிற இந்த விஷயம். இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தை அடுத்த பாடத்திலே நாம் பார்ப்போம். அதுவரை நாம் விடைபெறுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.